ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா பஜ்ஜி தான் செய்ய போகிறோம். சக்தி பஜ்ஜி மாவு தான் எடுத்திருக்கோம். இதெல்லாம் கரைச்சி எடுத்துக்கலாம். பஜ்ஜி மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். ரோட்டு கடை டீ கடையிலலாம் செய்வாங்கள்ல பஜ்ஜி, அது மாதிரி வீட்டிலேயே செஞ்சு நீங்கள் சாப்பிடலாம். மழை பெய்யுது, சுட சுட டீ போட்டு பஜ்ஜி செஞ்சு சட்னி வச்சு தான் நீங்கள் சாப்பிட போகிறோம். நம்ம மாவை ஃபஸ்ட்டு நான் கரைச்சி எடுத்துக்கலாம். பஜ்ஜி மாவு இது நம்ம எதுவுமே தேவை, உப்பு மிளகாய் எல்லாமே இதில் கலந்துருக்கும். நம்ம எதுவுமே சேர்க்க தேவை கிடையாது. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், சும்மா நானாக சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். பஜ்ஜி மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். 2 வாழைக்காய் எடுத்தேன்னா 2 வாழைக்காய் நான் போடல, ஒரு வாழைக்காய் தான் செஞ்சேன். ஒரு வாழைக்காயே அதிகமாகவே இருந்துச்சு. ஒரு வாழைக்காயே கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வாழைக்காயே 2ஆக கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் நீல வாக்கில். கூடவே காரத்துக்கு வீட்டில் உள்ள பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா போட்டால் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். உரப்பாக காரமாக பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் எப்படியோ பஜ்ஜி செய்யும்போது வீட்டில் உள்ள மிளகாவும் இருந்துச்சுன்னா 2-3 இது போடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது மட்டும் செய்கிறது. இப்போ கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். உள்ளே ஒருத்தொருத்தலாக இறக்கி மாவில் முக்கி அப்படியே ஒருத்தொருத்தலாக உள்ளே போய் இறக்கிடலாம் எண்ணெயில். எனக்கு வாழைக்காய் பஜ்ஜியோட மிளகாய் பஜ்ஜி தான் ரொம்ப பிடிக்கும். மிளகாய் இல்லாதனால வீட்டில் உள்ள மிளகாயை வச்சு போடுறேன். இந்த மிளகாய் காரமாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். காரம் சாப்பிட்றவங்க தாராளமாக செஞ்சு சாப்பிட்லாம். ஒருத்ததெல்லாம் உள்ளே இறக்கி நல்லா வேகட்டும் ஒரு சைடு, அப்புறம் ஒரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, இன்னொரு சைடு நான் திருப்பி போட்டிருக்கேன். ரெண்டு சைடு நல்லா வேகட்டும். சுடும் போதே வாசனை நல்லா இருக்குது, பஜ்ஜி வாசனை. நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். சூப்பரான வாழைக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்துருச்சு. 3 எடுத்துட்டேன். நம்ம திருப்பி ஒரு 3 மிளகா பஜ்ஜி போட்டிருக்கேன். மிளகாய் பஜ்ஜி செம்ம காரம். ஆனால் மிளகாய் பஜ்ஜி சாப்பிடும் போதே அப்படியே கண்ணுலேருந்து தண்ணி வந்துட்டு அந்த அளவுக்கு காரம். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரம் அதிகம் சாப்பிட தான் கூடாது, எனக்கு காரம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இது நல்லா வெந்தோடனே சட்னி வச்சு சாப்பிட்டா வேறு லெவலு சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு மிளகா பஜ்ஜி எடுத்து நான் சாப்பிட்டுட்டே இருக்கேன். இப்போ ஒரு பிளேட்டில் பஜ்ஜி வச்சு சட்னி ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பர். தேங்காய் சட்னி, கடல சட்னி, வேர்க்கடலை சட்னி தான் ரெண்டு சட்னி. கார சட்னி வைக்கலாம், நான் கார சட்னி வைக்காமல் தேங்காய் சட்னி, கடல சட்னி தான் இன்றைக்கி பஜ்ஜியோட தொட்டு சாப்பிட போகிறோம். சட்னிக்கும் அந்த பஜ்ஜிக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கடையில் சாப்பிட்ற மட்டுமே ஒரு ஃபீலாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தவங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. வாழைக்காய்லாம் நல்லாவே வெந்திருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மட்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.